அடித்தட்டு மக்களின் தேவைகள் அறிந்து உதவிக்கரம் நீட்டும் தளபதியின் தமிழக வெற்றி கழகம் குவியும் பாராட்டுகள். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய போதே தனது தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருப்பார். ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று அடித்தட்டு மக்கள் வரை நேரில் சந்தித்து அவர்களின் தேவைகளை அறிந்து அதை நிறைவேற்ற வேண்டும் என தனது தோழர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். தமிழக வெற்றி கழக தோழர்களும் அதை நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வரிசையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏழ்மை நிலையில் வசித்து வந்த ஒரு குடும்பத்திற்கு உதவி செய்துள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் தோவாளை வடக்கு ஒன்றிய செயலாளரான கோகுல அனீஷ் அவர்கள் திடல் ஊராட்சியில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை நேரில் சந்தித்து அவர்களின் தேவைகளை கேட்டறிந்த பின் அவர்களுக்கு ஒரு மிக்சியை தமிழக வெற்றி கழகம் சார்பில் வழங்கியுள்ளார். இந்நிகழ்வின் போது கழக தொண்டர்கள் பலர் அவருடன் சென்றனர். தோழர்களின் இச்செயல் அப்பகுதி மக்களிடையே பாராட்டை பெற்று தந்துள்ளது. அடித்தட்டு மக்களின் தேவைகளை அறிந்து உதவும் ஒரே கழகம் தமிழக வெற்றி கழகம்.